வணக்கம் அன்பு மாணவ மாணவிகளே. நம்ம இதுவரையும் வீடியோக்களில் இதுவரையில் இருக்கக்கூடிய தலைப்புகள் அனைத்துமே இந்தியாவிற்குள் இருக்கக்கூடிய படிப்புகள் தொடர்பாக பார்த்துருக்கோம். இப்போ நம்ம வெளிநாடுகளில் படிக்க முடியுமா, படிக்க என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது, அதற்கு நிதி தேவையா, இல்லை ஸ்காலர்ஷிப் இருக்கா, இந்த கேள்விகள் இருக்கு இல்லையா, அந்த கேள்விகளுக்கான விடையாக இன்றைய காணொலி பார்க்கலாம். சார், நான் எலி எதற்காக வெளிநாட்டில் போய் படிக்கணும் சார்? நான் எல்லாமே எனக்கு இங்கே இருக்குது, எல்லா தொழில்நுட்பங்களும் இருக்குது, எல்லா வகையான நவீன வளர்ச்சிகளும் இந்தியாவிற்குள் இருக்கே சார், நான் ஏன் வெளிநாடு போகணும் அப்படின்னு ஒரு கேள்வி சிலருக்கு இருக்கலாம். சரி, உள்நாடு வெளிநாடு அப்படின்றத விட என்றைக்குமே பயணங்கள் வழியாக கற்றுக்கொள்வது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். நம்ம வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். ஒரு கல்ச்சுரல் இன்டெகிரேஷன், ஒரு பல்வேறு கலாச்சாரம் சார்ந்தவர்களோடு பழகும் பொழுது எப்படியெல்லாம் இணைந்து பணியாற்ற முடியுன்ற ஒரு நவீன பார்வை கிடைக்கும். ஒரு சோஷியல் இன்டெகிரேஷன், அதே போல் ஒரு நேஷ்னல் இன்டெகிரேஷன், இன்டர்நேஷ்னல் இன்டெகிரேஷன், இரு நாடுகளுக்கு இருக்கக்கூடிய பல்வேறு கல்வி சார்ந்த பரிமாற்றங்கள், பல்வேறு எக்கனாமிக்கல் பொருளாதாரம் சார்ந்த பரிமாற்றங்கள்னு நிறைய விஷயங்கள் இதற்குள்ள உள்ளடக்கியிருக்கு. இது இல்லாமல் எப்படியுமே இன்றைய உலகம் ஒரு குளோபல் வில்லேஜ், நம்ம ஒரு குளோக்கல் அப்படின்ற இடத்துக்கு வந்துட்டோம். அதாவது குளோபல் வில்லேஜ் லோக்கலாக இருக்கக்கூடிய இடமா மாறிட்டோம். வெளிநாடு உள்நாடுன்றதை விட எல்லா நாடுகளும் சார்ந்த ஒரு பார்வையும் வந்துருச்சு. தமிழ்நாட்டில் ஏற்கனவே ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பே யாதும் ஊரே யாவரும் கேளீர் இந்த கான்செப்டில் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? இந்த பார்வையில் இன்றைய படிப்பு வெளிநாடுகளில் படிக்க முடியுமா அப்படின்ற இடத்துலேருந்து பார்க்க போகிறோம். சார், வெளிநாடுகளில் படிக்கணும் அப்படின்னா சார் ஸ்காலர்ஷிப் இல்லாமல் என்னால் படிக்க முடியாதே சார், என்னால் ஸ்காலர்ஷிப் வாங்க முடியுமா? ஆம், முடியும் மாணவ மாணவிகளே. அதுவும் சார் எனக்கு எல்லா ஃபீஸும் கவர் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கும் பாசிபிலிட்டி இருக்குது, அதற்கும் வாய்ப்புகள் இருக்குன்னு நான் சொல்லுவேன். எல்லா நாட்டிலும் இருக்கா அப்படின்னா எல்லா நாடுகளிலும் இல்லை, சில நாடுகளில் இருக்குது. குறிப்பாக இந்திய நாடு யார் யாரோடெல்லாம் இந்த கல்வி சார்ந்த ஒப்பந்தங்கள் போட்டிருக்கோ, நம்ம மாணவ மாணவிகள் அந்த நாட்டில் படிப்பதற்கு அந்தந்த நாட்டு அரசுகளோ அல்லது அந்த நாடுகளில் இருக்கக்கூடிய கல்வி அமைச்சகம் அல்லது அந்தந்த நாடு இந்தியாவில் வைத்திருக்கக்கூடிய தூதரகங்கள் இருக்கு இல்லையா, எம்பசிஸ், இவங்க நிதி உதவி வழங்க வாய்ப்பு இருக்கக்கூடிய நாடுகளில் நம்மளால் வெளிநாட்டில் படிக்க முடியும். அதே போல் இலவசமாக, இலவசம் அப்படின்றத விட முழுமையான ஸ்காலர்ஷிப் ஊக்கத்தொகையோடு படிக்க முடியும். ஒரு பக்கம் எந்தெந்த நாடுகள்னு என்ன கேட்டிங்கன்னா எனக்கு தெரிந்த வகையில் வரிசைப்படுத்தினா கெனடா ஒரு ஆப்ஷன் இருக்குது, ஹங்கேரி ஆப்ஷன் இருக்குது, சைனாவில் ஆப்ஷன் இருக்குது, தாய்வான் நாட்டில் ஆப்ஷன் இருக்குது, சவுத் கொரியாவில் இருக்குது, ஹாங்காங்கில் இருக்குது, அதே போல் ஜப்பான் இந்த நாடுகளிலும் நமக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் மொழி கற்றுக்கணுமா அப்படின்னு எப்பொழுதும் சில மாணவ மாணவிகளுக்கு கேள்வி வரும். சார், நான் கனடா போனால் இங்கிலீஷ் முக்கியம், ஹங்கேரி போனால் ஜெர்மனோ ஹங்கேரியன் மொழியோ முக்கியமா, சைனா போனால் சைனீஸ் மொழி முக்கியமா, ஜப்பான் போனால் ஜப்பானீஸ் மொழி முக்கியமான்ற கேள்வி இருக்கும். இன்றைய சூழலில் நீங்கள் அண்டர் கிராஜுவேட் ஒரு பேச்சுலர்ஸ் டிகிரி படிக்க போகும் பொழுது பொதுவாக ஆங்கிலம் சார்ந்த ஒரு ஆங்கில சர்வதேச தேர்வுகள் அப்படின்ற அடிப்படையில் I E L T S, international English test I E L T S எடுத்தால் போதும். அல்லது TOEFL, test for test of English as a foreign language அப்படி அப்படின்ற ஒரு எக்ஸாம், இல்லை பிடிஇ பேர்சன் டெஸ்ட், இந்த எக்ஸாம் எடுத்தால் போதும். இப்போ ஆங்கிலம் சார்ந்த தகுதி தேர்வுக்கு மட்டும் இந்த தேர்வுகளில் ஏதோ ஒன்று நம்ம தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும் குறிப்பிட்ட அளவுகோளில். இது ஒரு பக்கம். வேறு நாட்டு மொழிகள் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜப்பானீஸ், கொரியன் இதெல்லாம் தேவையா அப்படின்னா இப்போ தேவையில்லை. உங்களுடைய படிப்பு காலகட்டத்தில் அந்த பல்கலைக்கழகத்தில் சர்வதேச மாணவ மாணவிகளுக்கென்றே அந்தந்த நாட்டு மொழிகளை சொல்லி கொடுத்துருவாங்க. இப்போ வேறு நாட்டு மொழி இப்போ அவசியம் இல்லை, ஆங்கிலம் முக்கியம். சார் நான் நைன்த்து டென்த்து படிக்கிறேன் சார், இப்போ இருந்தே நான் தயார்படுத்திக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக இப்போ இருந்தே நம்ம தயார்படுத்துவது ரொம்ப அவசியம். குறிப்பாக கனடா நாட்டில் நிறைய இன்டர்நேஷ்னல் ஸ்காலர்ஷிப் இருக்குது. அதுவும் இன்டர்நேஷ்னல் யங் லீடர் அப்படின்ற வார்த்தையில் இருக்கக்கூடிய ஸ்காலர்ஷிப் அப்படின்னா என்ன சார்? நான் படிக்க போகிறது ஒரு துறை, ஒருவேளை பொறியியலாக இருக்கலாம், அறிவியலாக இருக்கலாம், இல்லை மருத்துவமாக கூட இருக்கலாம், இல்லை பல் மருத்துவமாக இருக்கலாம். எதுக்கு சார் நான் ஒரு யங் லீடர்ன்ற அடிப்படையில் நான் நான் அந்த ஸ்காலர்ஷிப் வாங்க போகணும் அப்படின்னா அந்த ஸ்காலர்ஷிப்பை அந்த நாடுகள் ஒரு யங் லீடர்ஸ், உலகத்தில் இருக்கக்கூடிய யங் லீடர்ஸ்க்கென்றே வகைப்படுத்தி கொடுக்குறாங்க. என்ன வித்தியாசம் அப்படின்னா, நீங்கள் ஒன்பதாவது படிக்கும் போதிலிருந்தே இப்போ இருந்தே எந்த வகையில் சமூகம் சார்ந்த பார்வை கொண்டு இருக்கீங்க அப்படின்னு பார்ப்பாங்க. நீங்கள் பன்னெண்டாவது படிக்கும் போது தான் அப்ளிகேஷன் போடுவீங்க. ஆனால் உங்களுடைய சமூகம் சார்ந்த பார்வை என்ன, உங்களுடைய உங்களுடைய ரீஜனில், உங்களுடைய உள்ளூரில் சமூக சேவை சார்ந்த பணி ஆற்றிருக்கீங்களா இல்லையா, சோஷியல் ஜஸ்டிஸ், சமூக நலத்திட்டங்கள் சார்ந்தும் சமூக நீதி சார்ந்தும் உங்களுடைய பார்வை என்ன, நம்ம வாழக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கான சமூக நீதி சார்ந்த உங்கள் சிந்தனை என்ன, இது எல்லாமே ரொம்ப முக்கியம். ஒரு சமூக சேவையிலிருந்து சமூக நீதி சார்ந்த பார்வை வரையில இது கனடா நாட்டில் இருக்கக்கூடிய அப்ளிகேஷன்லேயே இதை பற்றி பேசியிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் விளக்கப்படுத்த வேண்டியது இருக்கலாம். அமெரிக்க நாடுகளில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகமும் இந்த பார்வையில் சில மதிப்பீடுகள் வச்சுருக்காங்க. அப்போ வெளிநாடுகளில் நீங்கள் போய் குளோபலாக நான் அந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஸ்காலர்ஷிப் வாங்கணும்னா இந்த பார்வைகள் ஒரு பக்கம் முக்கியம்.
ஆங்கில சோதனை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். தொழில்நுட்பம் சார்ந்த பார்வை ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம ஊரில் படிக்கிற படிப்புகளுக்கும் வெளிநாடுகளில் படிக்கிற படிப்புக்கும் ஒரு சின்ன மாறுதல் இருக்குது. இங்கே நம்ம தியரிட்டிக்கலாக நிறைய படிப்போம், கோட்பாட்டு அடிப்படையில் படிப்போம். வெளிநாடுகளில் ஒரு ப்ராக்டிக்கலாக செய்முறை அடிப்படையில் படிப்பாங்க. அப்போ நம்ம இப்போ தயாராகிட்டு இருக்க ஒன்பதாவது பத்தாவது பதினொன்றாம் பன்னெண்டாவது காலகட்டத்திலேயே செய்முறை வகுப்புகளில் நம்ம அதிக கவனம் செலுத்தணும். தொழில்நுட்பம் சார்ந்த நவீன வளர்ச்சிகள் அறிவியல் துறையில் என்ன இருக்குது, பொறியியல் துறையில் என்ன இருக்குன்ற பார்வையும் அது தொடர்பான சின்ன சின்ன செயல்பாடுகளையும் நம்ம செய்கிறது ரொம்ப அவசியம். இது ஒரு பக்கம். ஸோ நான் ஏற்கனவே பிரித்து பார்த்தா கனடா, ஹங்கேரி, இந்த பக்கம் ஆசிய நாடுகளில் ஏற்கனவே சொன்னேன் சவுத் கொரியா, ஜப்பான், சைனா, தாய்வான்னு சொல்லியிருக்கேன். அப்ளிகேஷன் காலகட்டம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் பன்னெண்டாவது படிக்கும்போது தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னாலும் இப்போ இருந்தே அதை பற்றி யோசிக்கணும். கனடா நாட்டுக்கு நவம்பர்லேயே அப்ளை பண்ணணும். அதான் அடுத்த வருடம் நீங்கள் செப்டம்பரில் போய் படிக்கிறதுக்கு இந்த வருடம் நவம்பரில் விண்ணப்பம் போடணும். இது கனடா நாட்டிற்கானது. அதே போல் அடுத்த வருடம் செப்டம்பரில் படிக்கிறதுக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பரில் படிக்கணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரிக்குள்ளாரவே ஹங்கேரி நாட்டிற்கான விண்ணப்பம் நீங்கள் போட்டிருக்கணும். தாய்வான் நாட்டிற்கு மார்ச் மாதத்திற்குள்ளாக விண்ணப்பம் போட்டிருக்கணும். சைனாவிற்கு மார்ச்சிலிருந்து மே மாதத்திற்குள்ளாக விண்ணப்பம் போட்டிருக்கணும். ஜப்பான் நாட்டுக்கான விண்ணப்பம் ஏப்ரல் இறுதி வாரத்திலிருந்து மே இரண்டாம் வாரத்திற்குள்ளாக விண்ணப்பிச்சிருக்கணும். அதே போல் சவுத் கொரியா நாட்டிற்கு மட்டும் நீங்கள் பன்னெண்டாம் வகுப்பு நிறைவு செய்த பின், அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஒரு வேளை நிறைவு செய்கிறீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தேழு மே நிறைவு செய்கிறீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு செப்டம்பர் மாதம் விண்ணப்பிக்கணும். பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு பிப்ரவரியில் வகுப்பு தொடங்கும். இப்போ ஒவ்வொரு நாட்டிற்கும் விண்ணப்பம் வந்து அந்தந்த நாட்டு எம்பசிஸ், தூதரகங்கள் இருக்கு இல்லையா இந்தியாவிற்குள், அவங்களுடைய வெப்சைட்லேயே பார்க்கலாம், அதுலேயே போட்டிருப்பாங்க. ஏன்னா இந்திய மாணவர்களுக்கு அந்த நாடு ஒரு விண்ணப்பம் செலுத்துது, விண்ணப்பம் கொடுக்குது அப்படின்னா, இந்திய மாணவர்களுக்கான விண்ணப்பம் இருக்குது அப்படின்னா அந்த தூதரகம் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த ஃபாரின் அஃபேர்ஸ்க்கும் அதை தெரிவிச்சிருக்கணும். அப்போ சும்மா நம்ம நாட்டு மாணவர்கள் அந்த நாட்டில் படிக்க முடியாது, நம்ம நாட்டுக்கும் அது தெரிஞ்சிருக்கணும். முறை முறை சார்ந்த வகையில் இந்த தகவல்கள் இந்திய அரசுக்கும் தெரிந்திருக்கணும். அதனால் வெப்சைட்டில் எப்பயுமே இது தொடர்பான தகவல்கள் இருக்கும். இந்த தகவல்களை நீங்களே கூட தேடி பார்க்கலாம். இப்போ நம்ம ப்ரிப்பேர் ஆகிற விஷயத்துக்கு நான் மறுபடியும் வரிசைப்படுத்திடுறேன். ஆங்கிலம் ரொம்ப முக்கியம், தொழில்நுட்பம் சார்ந்த பார்வை முக்கியம், சமூகம் சார்ந்த செயல்பாடுகளும் பார்வைகளும் சிந்தனைகளும் முக்கியம். நான் இன்னும் கூட சொல்லுவேன், சில குழந்தைகளை நான் இப்போ ஒன்பதாவது பத்தாவது படிக்கும் பொழுதே நீங்கள் நிறைய இதழ்கள் எழுதுறீங்க இல்லையா, தேன் சிட்டு அப்படின்ற இதெல்லாம் இப்போ அரசே கொண்டு வந்திருக்கு, பள்ளிக்கல்வித்துறை கொண்டு வந்திருக்கு. இதில் நீங்கள் தமிழில் கட்டுரை எழுதுங்க, தொடங்குங்க. சின்ன சின்ன விஷயங்கள், உங்கள் ஊர் சார்ந்த பார்வைகள், உங்கள் ஊர் சார்ந்த மாற்றங்கள் குறித்த பார்வைகள், நீங்கள் அரசுக்கு கொடுக்க வேண்டிய சில வழிமுறைகள், வழிகாட்டுதல்கள் பற்றி உங்கள் பார்வையில் ஒரு நைன்த்து படிக்கிற டென்த்து படிக்கிற ஸ்டூடெண்ட் என்ன பார்வை இருக்கோ அதை பற்றி எழுதுனா போதும், பெரிய அளவில் யோசிக்க வேண்டாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். அதுக்கப்புறம் பத்திரிகைகள் எழுதலாம், அதை கொஞ்சம் ஆங்கிலமாக எழுதவும் முயற்சி பண்ணலாம். இப்படி சின்ன விஷயங்கள்லேருந்து அப்படியே மாறிக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வெளிநாடுகளில் படிப்பதற்குரிய முறையான தகுதியையும் அதற்கான திறனையும் நீங்கள் வளர்த்துருப்பீங்க. அடுத்த கேள்வி ஒன்று வந்திருக்கும்ல, சார் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு அந்த நாடு ஏன் சார் காசு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி வந்திருக்கும் இல்லையா? நிறைய மாணவ மாணவிகள்கிட்ட நான் இந்த கேள்வி கேட்கும்போது அவங்க கொடுத்த விடை நம்ம அறிவெல்லாம் அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்ற ஒரு ச ஒரு சராசரியான பதில் இருந்தது. நம்ம அப்படி புரிந்து கொள்ளக்கூடாது. அதில் இன்னொரு பார்வையும் இருக்குது. எப்பயுமே நீங்கள் ஒரே நாட்டில், இப்போ உதாரணத்துக்கு நான் இப்படி சொல்கிறேனே, ஒரே நாட்டில், ஒரே மாநிலத்தில், ஒரே மாவட்டத்தில், ஒரே ஊரில் பிறந்து வளர்ந்து அங்கேயே கல்வி கற்று அங்கேயே உயர்கல்வி கற்று அங்கேயே வேலைக்கு போகிற ஒருத்தரை விட வெவ்வேறு ஊர்களில் படிப்பவர்கள், வெவ்வேறு ஊர்களில் வேலைக்கு செய்கிறவங்க, வெவ்வேறு நாடுகளுக்கு வேலைக்கு போகிறவங்களுடைய அறிவும் பரிணாமமும் வேறு மாதிரி பல்கி பெருகி இருக்கும். இதே போல தான் இப்போ சைனாவோ தாய்வானோ ஜப்பான் சவுத் கொரியாவோ கனடா ஜெர்மனி ஹங்கேரி என்ன செய்கிறாங்கன்னா எல்லா நாடுகளும், இந்தியாவும் அப்படி தான், எல்லா நாடுகளும் இப்போ அந்த நாட்டில் பிறந்து வளர்ந்த ஒருத்தர் அதே நாட்டில் சூழலில் வளர்ந்த ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய பார்வையும் பல நாடுகளிலிருந்து வரக்கூடிய மாணவ மாணவிகளோட பார்வையும் இணையும் பொழுது தான் அந்த நாடும் வளர்ச்சி பெறும். ஒரு ஆங்கிள். இன்னொரு பக்கம் அந்த நாட்டுடைய கல்வியை கற்ற இந்திய மாணவ மாணவிகள் நாளைக்கு எந்த தெளிவோடு இருப்பாங்கன்னா இந்தியாவிற்கும் அந்தந்த நாடுகள், உதாரணமாக இந்தியாவிற்கும் தாய்வானிற்கும், இந்தியாவிற்கும் ஜப்பானிற்கும், இந்தியாவிற்கும் கனடாவிற்குமான உறவு பாலம் அமைப்பதிலும், அங்கே இருக்கிற இண்டஸ்ட்ரி இங்கே கூட்டிகிட்டு வரதில்ல, இங்கே இருக்கிற இண்டஸ்ட்ரி அங்கே கூட்டிகிட்டு வரதில்ல, அங்கே இருக்கிற ரிசர்ச்சை இந்தியாவில் செய்ய வைக்கிறதில்ல, இங்கே இருக்கிற ரிசர்ச் அந்த நாடுகளில் செய்ய வைக்கிறதுல ஒரு தூதுவர்களாக அமைய வாய்ப்பு இருக்குது. பல நாடுகள் இன்னும் எப்படியெல்லாம் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்கன்னா, நீங்கள் வாங்க, எங்களுடைய காசில் படிங்க, ஒரு இரண்டு ஆண்டுகள் இங்கேயே வேலை செய்யுங்க, திரும்ப நீங்கள் உங்கள் நாட்டுக்கு போயிடுங்கன்னு ரொம்ப ஒரு கட்டாயமான ஒரு பகுதியும் கொடுக்குறாங்க. அப்போ தான் ஒருவேளை அந்த நாட்டுடைய தொழில் நிறுவனம் இந்தியாவிற்குள் வரும் பொழுது ஏற்கனவே இந்திய சூழலில் இந்தியாவில் பயின்று வளர்ந்தவர்கள் வெளிநாட்டிலும் கல்வி கற்ற பொழுது அந்த நாட்டு நிறுவனம் இங்கே வந்துச்சுன்னா அதோடைய வளர்ச்சியில் நீங்கள் பங்களிப்பீங்க. அது இந்தியாவிற்கும் ஒரு பொருளாதார மாற்றத்தை கொடுக்கும். தமிழ்நாட்டில் இருந்துச்சுன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் வழியாக ஒரு பொருளாதார மாற்றம் வரும். இப்போ இவ்வளவு விஷயங்கள் இருக்குது வெளிநாட்டில் போய் கல்வி கற்பதில். அதனால தான் அந்த நாடுகள் உங்களுக்கு காசு கொடுத்து படிக்க வைக்கிறாங்க அப்படின்ற பார்வையை நீங்கள் புரிஞ்சிக்கலாம். சார் ஒருவேளை என்னால் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு யூஜிக்கு இப்படியான ஸ்காலர்ஷிப்பில் போக முடியல சார், ஆனால் என் எனக்கு வெளிநாடுகள்லேயும் போய் படிச்சுட்டு வரணும்னு ஆசை இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சா யூஜி படிச்சுக்கிட்டு இருக்கும் போதும், அதாவது அண்டர் கிராஜுவேட் பேச்சுலர்ஸ் டிகிரி சயின்ஸோ ஆர்ட்ஸோ sociology commerce management or engineering எது படிச்சுக்கிட்டு இருந்தாலும் நீங்கள் படித்து கொண்டிருக்க கா கூடிய காலகட்டத்தில் வெளிநாட்டில் போய் இன்டர்ன்ஷிப் ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதம் இன்டர்ன்ஷிப் பண்ணுறதுக்கும் ஸ்காலர்ஷிப் இருக்குது, அதுக்கும் பாசிபிலிட்டி இருக்குது. இதே வகையான வெவ்வேறு இதே வகையான ஸ்காலர்ஷிப் இல்லை, வெவ்வேறு வகையான யூஜியிலிருந்து படிக்கக்கூடிய சூழலில் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்களில் பல்கலைக்கழகங்களில் பணியாற்றுவதற்குரிய இன்டர்ன்ஷிப் இருக்குது. சார் யூஜி இங்கே படிச்சுட்டேன் சார், என்னால் பிஜி போஸ்ட் கிராஜுவேட் மாஸ்டர்ஸ் படிக்கணும் அப்படின்னாலும் அதற்கும் ஒரு எனக்கு தெரிந்த வகையில் எழுபத்தைந்திற்கும் மேற்பட்ட ஸ்காலர்ஷிப் இருக்குது. நம்ம ஏற்கனவே அண்டர் கிராஜுவேட்டுக்கு ஒரு வரிசைப்படுத்தணும் இல்லையா, Canada, Hungary, Japan, Taiwan, Korea அப்படின்னு. அது மட்டும் இல்லை, மாஸ்டர்ஸ் படிக்கணும் அப்படின்னா அமெரிக்கா முதல் ஆஸ்திரேலியா வரையில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளிலும் ஏதோ ஒரு பல்கலைக்கழகத்தில் அல்லது ஏதோ ஒரு அரசு திட்டத்தில் ஏதோ ஒரு மினிஸ்ட்ரி ஆஃப் education வழியாக அல்லது தூதரகங்கள் வழியாக ஸ்காலர்ஷிப் அவைலபிள் அமெரிக்காவிலிருந்து ஆஸ்திரேலியா வரையில். இப்போ எந்த இடத்திலும் நம்ம வந்து இப்போ யூஜி கிடைக்கலன்றதுக்காக சோர்ந்து போக தேவையில்லை. அடுத்தது பிஜி மாஸ்டர்ஸ் படிக்கலாம். மாஸ்டர்ஸும் சார் இங்கே படிச்சுட்டேன் சார், என்னால் வெளிநாடு போக முடியுமான்னு கேட்டால் அப்போவும் முடியும். பிஹெச்டி டாக்டரேட் இன் ரிசர்ச், அது சயின்ஸில் இன்ஜினியரிங், மேனேஜ்மெண்ட், காமர்ஸ்க்கு அப்போவும் உங்களால் போய் படிக்க முடியும், வேலை செய்ய முடியும் ரிசர்ச்சில். பெரும்பாலுமான நாடுகளில் பிஹெச்டி அப்படின்ற வார்த்தையே வந்து ஜாப் மாதிரி தான் ட்ரீட் பண்ணுறாங்க. அப்போ சம்பளத்தோடு நீங்கள் ரிசர்ச் பண்ணலாம். உங்கள் பேருக்கு முன்னாடி டாக்டர்னு போடலாம். நம்ம ஏற்கனவே ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் பற்றி படிக்கும்போதும் education ட்ரைனிங் ரிசர்ச் பற்றி பார்க்கும்போதும் இதை பற்றி சொல்லியிருக்கோம். ஸோ நீங்கள் வளர்வதற்குரிய எல்லா காலங்களிலும் வாய்ப்புகள் இருக்கின்றதை மறந்துடாதீங்க மாணவ மாணவிகளே. அடுத்த தலைப்பின் கீழ் பார்க்கும் வரை நன்றி, வணக்கம்.